வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்தது மாதிரியே ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரா தேர்தல் ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் வந்ததுக்கப்புறம் ஜெயிக்க முடியாதுங்கிறது நம்மளே சொன்னோம். அதற்காக ஜார்க்கண்ட் கட்சியிலிருந்து 4 MLAக்கள் உட்பட முன்னாள் முதல்வர் சம்பாய் சோரன் எல்லாரும் BJPயில் சேர போகிறாங்க. சம்பாய் சோரன் டெல்லிக்கு போயிட்டார். காலையிலேயே அவருடைய எக்ஸ் பக்கத்தில் இருக்க அந்த JMM அந்த கட்சியுடைய சின்னத்தை எடுத்தார். அப்போவே எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். எப்பயுமே இந்த மாதிரி போகிறவங்க வந்து முன்னாடியே சொல்ல மாட்டாங்க. இங்கேருந்து கூட விஜயதாரணி அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிட்டு நான் வந்து கோர்ட்டுக்காக போனேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் BJPயில் சேர்ந்துட்டாங்க. அதே போல் இவர் காலையில் போய் கேட்குறாங்க, இல்லை இல்லைங்க நான் சும்மா வந்தேன், பர்சனல் விசிட்னார். பர்சனல் விசிட்னா என்னென்னா டீலிங், வேறு ஒன்றும் இல்லை. அது என்ன காலையிலேயே சொல்ல வேண்டியது, அதை என்ன இவ்வளோ நேரம் கழித்து சொல்கிறீங்க? அப்போ நடுவில் நடந்த டீலிங் என்ன? அதாவது என்னென்னா BJP ஒரு விஷயம் முடிவு பண்ணிடுச்சு. இன்னொன்றுங்க, BJPயை குறை சொல்லக்கூடாது, இவங்களுக்கு எங்கே போச்சு புத்தின்னு தான் கேட்கணும். ஹேமந்த் சோரனை கேட்டதுக்கு பார்த்துக்கிறோன்ட்டார். சரி, சாம்பை சோரனை வந்து தூக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் இல்லாமல் 4 MLAக்கள் ஏற்கனவே போயிட்டாங்க. அப்போ BJP கட்சியை உடைச்சிருச்சு. சரி, கட்சியை உடைச்சிருச்சா அப்படின்னு கேட்டால் இப்போ சம்பாய் சோரன் சொல்கிறாரு, இல்லைங்க நான் முதலமைச்சராக பணியாற்றிட்டு இருக்கும்போது என்ன ஸ்டாப் பண்ணாங்கங்கிறார். அதாவது ஹேமந்த் சோரன் வந்தவுடனே இவருக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. அதாவது என்னென்னா ரொம்ப நம்பிக்கையாக தான் மனைவியை CM ஆக்காமல் சாம்பை சோரனை அனுக்கிட்டு போனார் ஹேமந்த் சோரன். அவருக்கு கொடுத்த பரிசு. எல்லா இடத்துலையும் எட்டப்பன்கள் இருக்காங்கிறது இதுதான். மறுபடியும் நம்ம இது என்ன சொல்கிறதுனா, சில பேர் கூட இங்கே சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அம்மாட்ட வந்து பதவி வாங்கி OPS அப்படியே திருப்பி கொடுத்தாருன்னு. அதான் நம்ம சொன்னோம், கொடுக்கலன்னா என்ன இருக்கும்? ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணியிருக்கோம்? கொடுக்காம இருந்துருவார் அவர்? என்ன பணிவுக்காக கொடுத்தாங்க? என்னங்க அது? அதாவது இன்றைக்கி சசிகலா அம்மாட்ட வந்து பதவி வாங்கின எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை ஏன் எதுக்குறாரு? அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஜெயலலிதா அம்மாட்ட பண்ண முடியுமா? ஜெயலலிதா அம்மா வேறு, ஹேமந்த் சோரன் வேறு. இன்னொன்று, அவருக்கு பக்கபலமாக BJP இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன நடக்குது? அதாவது எல்லா விதமான அரசியல் எல்லாத்தையும் பண்ணுவாங்க BJP. சொல்ல முடியாது. உத்தவ் தாக்கரே கட்சியை உடைப்பாங்க, நம்ம சரத்பவார் கட்சியை உடைப்பாங்க, எல்லாத்தையும் உடைப்பாங்க. ஏங்க அவங்களுக்கு ஜெயிக்கணும்னா எதை வேணால் பண்ணுவாங்க. ஜெயிக்கிறது ஒன்று தான் கொள்கையாக செயல்படுற ஒரே கட்சி BJP தான். எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் கூட கொள்கையெல்லாம் ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு. ஒரே கொள்கை முஸ்லீம்கள்லாம் விரட்டி விடுறது, வேறு என்ன கொள்கை? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஜார்க்கண்டில் நடந்தது என்ன? வெளியான கருத்து கணிப்பு என்ன சொன்னுது? கடைசியாக வந்த கருத்து கணிப்பு கூட என்ன சொன்னுச்சுன்னா, ஐயா இந்த தடவை ஹேமந்த் சோரனுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஏரியாவில் MP election போன தடவை வந்தது இல்லை, அதில் BJP ஜெயிச்சது. ஏன்னா ஹேமந்த் சோரன் இல்லை, நெட்வொர்க்கு ஆள் இல்லை. இங்கே செந்தில் பாலாஜி வந்து இருந்திருந்தால் நிறைய கொங்குல வெயிட்டான ஆள், ஏகப்பட்ட நெட்வொர்க் வச்சுருக்காருல்ல. அதே போல் ஹேமந்த் சோரன் இல்லாதனால ஜெயிச்சிட்டாங்க.
அவங்க என்ன கணக்கு போட்டாங்கன்னா, ஹேமந்த் சோரன் வந்து ஜெயிலுக்கு மீண்டும் போயிடுவார் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டாங்க. அந்த கணக்கு மிஸ் ஆகிடுச்சு, ஜாமீனில் வந்துட்டார். சம்பாய் சோரன் என்ன பண்ணார்? ஹேமந்த் சோரன் வந்து ரிசைன் பண்ண உடனே அவங்க மனைவிக்கு கொடுக்காம சாம்பை சோரனை கொடுத்துட்டு போகிறாரு பொறுப்பை. ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்தவொடனே கொடுக்கணும்ல, ஏன்னா அவர் தானே அங்கே கட்சி, அவங்க அப்பா ஆரம்பித்த கட்சி, சிபு சோரன் ஆரம்பித்த கட்சி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு தலைவராக இருக்கவர் ஹேமந்த் சோரன். அவர் தனக்கு கீழே இருக்க அடுத்த இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்டு போனால் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு இப்போ பிரச்சனை பண்ணுறாரு. எப்படி ஓபிஎஸ் வந்து கொடுத்துட்டு மௌன விரதம் பண்ணார், அதே கதை. அப்போ என்ன நடக்குது? சம்பாய் சோரன் மக்கள் இப்போ ஆதரவு பெற்ற தலைவர் இல்லை. ஹேமந்த் சோரன் ஜெயிச்சு கொடுத்தாரு, இவர் சிஎம்மாக இருந்தார் கொஞ்ச நாள், அவ்வளோதான். இப்போ சம்பாய் சோரன் என்ன பண்ணுறாரு? BJP என்ன நினைக்குது? நம்ம பழங்குடியின மக்கள் மத்தியில் ஜெயிக்க முடியாது, அப்போ என்ன பண்ணலாம்? ஹேமந்த் சோரன் கூட இருக்கார்ல, அவரை வச்சே நம்மளோட கட்சியை இழுத்துக்கிட்டு அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? பழங்குடியினர் பழங்குடியினர்னு சொல்கிறாங்க, ஆனால் ஹேமந்த் சோரன் பழங்குடியினருக்கு வாய்ப்பே தரதில்லை, தான் மட்டும்தான் அதிகாரத்தில் இருக்கான்னு நினைக்கிறாரு. நான் யார்? நானும் ஒரு பழங்குடியினர் தானே, நானே சிஎம்மாக இருந்தால் என்ன? பதவி வெறி. இவர் நிறையா கொள்ளடிச்சிருக்காருங்க. எனக்கு உண்மை இப்போ தான் தெரிஞ்சது. என்னுடைய அறிவு கண் இப்போ தான் திறந்தது. ஐயா மோடி தான் என்னை கூப்பிட்டு அறிவு கண்ணை திறந்தார். இப்படி ஒரு கடவுளை நான் பார்த்ததே இல்லை. அமித்ஷா மாதிரி ஒரு பூசாரியை நான் பார்த்ததே இல்லை. மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேர் தாங்க கடவுள். இந்த பக்கம் பார்த்து நான் காலில் விழுவுறேன். ஜார்க்கண்ட் மக்களும் காலில் விழுவ தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் எங்களுக்கு நிதி வேண்டும். ஹேமந்த் சோரன் மறுபடி வந்தால் நிதி கிடைக்காது. இதை மோடியே என்கிட்ட பர்சனலாக சொன்னார். அவர் ஹேமந்த் சோரன் தப்பான ஆள், நான் வந்து உண்மையான விஷயத்துக்கு தான் பணமே கொடுப்பேன், கொள்ளையடிக்கிறவர்களுக்கு பணம் போகக்கூடாது என்பது என்னுடைய கொள்கை அப்படின்னு ஐயா மோடி சொன்னார். அவர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டார். எனக்கு ஒன்று சொல்லிட்டேன், ஐயா எனக்கு தேவையில்லையா, நான் BJPயில் இணையறையா, ஏன்னா எனக்கு வந்து ஜார்க்கண்ட் மாநிலம் தான் முக்கியம் நான் சொன்னேன். மோடி ஒன்றா இது மாதிரி ஆள் தான் எனக்கும் தேவை, நானும் ஊழல்வாதிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி என்னை கட்டி இணைத்தார். என்னுடைய பாரமெல்லாம் குறைந்தது அப்படி சொல்லுவார். சிரிக்கக்கூடாது நீங்கள், இதையும் சிரிக்காமல் அது மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு கொஞ்சம் யோசனை பாருங்கள். சொந்த மனைவியை வந்து சிஎம் ஆக்குறவங்க மத்தியில் ராப்ரி தேவி அவங்க மனைவி தான் ஆக்குனார். பீகார் லாலு பிரசாத் மனைவி ராப்ரி தேவி ஆக்குனார். அதனால் கட்சி நிலைச்சது. நம்ம வாரிசு அரசியல் கூடாது கூடாதுங்கிறோம்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் வந்து உத்தவ் தாக்கரே அவங்க பையன் ஆதித்யா, ஜோதி ஆதித்யா அவரை வந்து அங்கே வச்சிருக்காரு, அமைச்சராக வச்சுருந்தார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏன் ஸ்டாலினுக்கு பதவி கொடுத்து சிஎம் வச்சுருக்காரு, ஏன் துணை முதல்வர் ஆக்குறாரு? வேற ஆளை கொடுத்தா கவுத்துட்டு போயிடுறீங்களே, என்ன பண்ணுறது? நம்ப முடியல யாரையும். யோசனை பாருங்கள். நம்பி ஒருத்தர்கிட்ட பொறுப்பு கொடுத்ததோட விளைவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விளைவு மட்டும் இல்லை, BJP எவ்வளவு கரெக்டாக ஆளை ஸ்கெட்சு போட்டு தூக்குது பாருங்கள். அதாவது என்னென்னா எந்தெந்த இடத்துல முடியுமோ எல்லா இடத்துலையும் ஹெச் போடுறாங்க. சரி, மாநிலத்தில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலமை தான் என்னங்க? ஒன்றும் இல்லை. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இப்போ BJPக்கு என்ன பிரச்சனைனா, எக்ஸ்ட்ரா லோடிங் ஆகி போச்சு. என்னென்னா எல்லா கட்சியிலையும் இருக்க அதிருப்தியாளர்களை வாங்க வாங்கன்னு பணம் கிணம் வச்சு கூப்பிட்டாங்க. இப்போ என்னாச்சுன்னா மொத்தமாக தம்ப் ஆயிடுச்சு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஐயா நிதிஷ்குமார் என்ன பண்ணுறாரு, ஏன்னா பீகார்லேருந்து பிரிஞ்சது தான் ஜார்க்கண்ட். அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கக்கூடிய இதான் மோடிக்கு அடி. மோடி BJPயில் இருக்க ஒருத்தரை முன்னாள் எம்பி அவரை கட்சி விட்டு எடுக்கிறார். அவர் சொல்கிறாரு, மோடி உன்னை ஒரு வழி பண்ண விட மாட்டேங்கிறார். அவரை நிதிஷ்குமார் ஒரு கட்சி தலைவராக்கிட்டார். எப்படி? நிதிஷ்குமார் மோடிக்கு ஆதரவு. மோடி யாரை விரட்டி விட்டாரோ அவரை நிதிஷ்குமார் கூட வச்சுக்கிட்டார். வச்சுக்கிட்டு என்ன கேட்குறாரு, அவர் இருக்காருங்க. ஏன்னா அவர் யாருன்னா முன்னாள் முதல்வரான மதுகோடா எதிர்த்துன்னு ஜெயிச்சவர். அப்போ என்ன சொல்கிறார், முன்னாள் முதல்வரே ஜெயிச்சவர் நம்ம கட்சியில் தான் இருக்கார், நம்ம கட்சிக்கு 7 சீட்டு 8 சீட்டு கேட்குறாரு. அப்போ BJP ஏற்கனவே BJP நிறைய வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவருக்கு பாயிண்ட் பக்காவாக அடிக்கிறாரு இன்னைக்கு நிதிஷ். இப்போ நிதிஷ்க்கு 8 சீட்டு கொடுங்க, 4 சீட்டு கொடுத்தாலே அதிகம் தான். அவர் கட்சி அங்கே ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு ஆளை காட்டி வாங்குறாரு. இங்கே வந்து ஏசி சண்முகம், நம்ம GK Vasan மாதிரி அவங்களுக்கு எத்தனை சீட்டு, அவரே ஜெயிக்க மாட்டார். அப்போ உள்ளக்குள்ள பிரச்சனை வருது. எல்லா விதமான கால்குலேஷனும் போட்டு பார்த்தா இன்றைக்கி ஜார்க்கண்டில் ஒரு விஷயந்தான். ஏங்க ஹேமந்த் சோரனை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, பழங்குடியினரை பால் பண்ணி விட்டார். இப்படி தான் பிரச்சாரம் போயிட்டு இருந்தது. ரிப்போர்ட்டு BJPக்கு இல்லைங்க, அவுட் ஆயிருவீங்கன்னு வந்தது. என்ன பண்ணலாம், நம்ம சொன்னால் நம்ப மாட்டாங்க. அப்போ ஹேமந்த் சோரன் பக்கத்தில் இருக்க ஒருத்தரே கூப்பிடு, ஐயா நீ தான் முதலமைச்சர்னு கூட சொல்லு, அடுத்து முதலமைச்சர் நீ தான், ஏற்கனவே முதலமைச்சராக இருந்திருக்க, உன்னை நாங்கள் முதலமைச்சராகிறோம், வந்திருப்பா, வேற என்ன கூட்டுருப்பா. இவர் சாம்பை சோரனுக்கு என்ன கொள்கையா, BJPக்கு என்ன கொள்கையா? இவர் BJPயில் போய் சேர்றாருன்னா அதெல்லாம் ஒரு கட்சியாங்க சொல்லுங்கள்? BJP ஒரு கட்சியா? அது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக மதப்பிளவு இதே வேலை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கட்சி இந்தியா ஃபுல்லாக தானே பண்ணிட்டு இருக்காங்க. அதில் போய் ஒருத்தர் சேர்றான்னா என்ன கொள்கை இருக்க முடியும் சொல்லுங்கள்? அவங்களுக்கே தெரியாது அவங்களுக்கு என்ன கொள்கைன்னு. இவர் போய் கொள்கைன்னு போய் சேர்றாரு. ஒவ்வொருனுக்கும் ஒரு கொள்கை. ராமர் கோயில் கட்டுவது கொள்கை, அதுக்கப்புறம் கிருஷ்ணர் கோயில் கட்டுவது கொள்கை, வேறு என்ன கொள்கை? வேறு எதுவும் கொள்கை இல்லை. அதானி நிறையா பணம் சம்பாதிக்க வைக்கிறது கொள்கை, முஸ்லீம்களை விரட்டி விடுறது கொள்கை, அப்புறம் வேறு என்ன? வேறு ஒன்றும் இல்லை. இது ஒன்று, இதுதான் முக்கியமான கொள்கை. பெருசாக ஒன்றும் வேறு அறநிலைத்துறை இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாரத் மாதா கே ஜெயன்னு அடிக்கடி நம்ம சொல்லணும். எங்களுக்கு குடும்பம்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் ஒன்றுமே காசு இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லணும். கோடி கோடியாக BJPக்கு ஃபண்டு வாங்கிக்கணும், இடியை வச்சு மிரட்டணும். இதுதான் BJP, சிம்பிளாக சொல்லிடலாம். அப்போ ஜார்க்கண்டில் வரக்கூடிய தேர்தல் எப்படியும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு தோற்று போயிருங்கிறதுக்காக ஹேமந்த் சோரனை உடைச்சிட்டாங்க. இது அங்கே எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஹேமந்த் சோரனுக்கு பக்கபலமாக இருந்த சாம்பை சோரன் அவர் ஒரு வேளை வந்து சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவார், ஹேமந்த் சோரன் தான் கொள்ளடிச்சிட்டாருன்னு சொன்னால் அது மக்கள்கிட்ட எப்படி எடுபட போதும் நமக்கு தெரியல, இதுக்கு மேலே பிரச்சாரம் எப்படி போகணும்னு தெரியல. ஆனால் ஹேமந்த் சோரன், அதாவது என்ன, ஹேமந்த் சோரனுடைய ஸ்ட்ரக்சர் வேறு. இப்போ உத்தவ் தாக்கரே வந்து மக்கள்கிட்ட பேசும்போது மக்கள் கூடும், அதே வந்து ஷிண்டேக்கு கூடாது இல்லை.
ஷிண்டே முதல்வர் ஆக்கப்பட்டவர், இவர் உருவானவர். அதனால் இவர் hemantsoren அவங்க அப்பா பாரம்பரியம் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கணும். அப்போ hemantsoren சும்மா இருக்க வரையும் இப்போ தேவையில்லாமல் சீண்டி விட்டாங்க. அவர் ஒரு 10 ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருப்பார். இப்போ என்ன நினைப்பார், ஏம்பா என் கூட இருந்த சாம்பை சோரனை வச்சு நீ எனக்கு ஸ்கெட்சு போடுவியா, நான் இறங்கி பேசுகிறேன், congress ஏ ஒன்றும் பண்ண வேணாம், அவரே பக்காவாக பண்ணுவார். எப்படி உத்தவ் தாக்கரே சரத்பவார் பண்ணுறார் அதே மாதிரி ஜார்க்கண்டில் இப்போதைக்கு நிலைமை பண்ண முடியாது. ஆனால் ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் இருந்த ஹேமந்த் சோரனுக்கு ஒரு பெரிய செக்கு மோடி வச்சிருக்கார். அவருக்கு கூடாரத்திலிருந்து 4 எம்எல்ஏக்கள் போனதில்லை, முன்னால் முதலமைச்சரையே தூக்கியிருக்கார் அப்படின்னா அது வந்து எல்லாம் தான் அதிகாரம் தான், அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது. இது எந்த மாதிரி எதிரொலிக்கும் தெரியல. ஆனாலும் BJP வந்து இதெல்லாம் பண்ணும் போது மகாராஷ்டிராவில் உடைக்க முடியலங்கும் போது தான் BJPயால் தாங்க முடியல. ஏன்னா உத்தவ்ட்டையும் சரத்பவார்ட்டையும் விளையாண்டா உங்கள் கட்சியில் தூக்கிடுவாங்க, அது தெரியும் அவருக்கு. அதனால் மகாராஷ்டிராவை தொட மாட்டாங்க. ஜார்க்கண்டில் BJP ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.